இன்னைக்கு மூன்று தரமான ரொம்ப ரொம்ப லட்சணமான வளர்ப்பு கிடாரி கன்று விற்பனைக்காக வந்திருக்குங்க. மாட்டு வியாபாரி ராஜா அவர் இடத்துல தான் விற்பனைக்காக இருக்கு. வீடியோலயே நம்பரும் கொடுத்துருக்கிறேன், நீங்கள் கால் பண்ணி பேசுங்க. இந்த மூன்று கன்றுகளுமே நல்ல தரமாக நல்ல சுழி சுத்தமான கிடாரி கன்றுங்க. ஆனால் மூன்று கன்றுகளுமே ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ரைஸ் தாங்க. மார்க்கெட் வேல்யூ இருபத்தி ஏழாயிரம் ரூபாய் இதனுடைய ரேட் சொல்கிறாரு. ஆனால் வீட்டில் விற்பனை செய்கிறதுனால பத்தொம்போதாயிரத்துக்கு மூன்று கன்றுகளை தந்துடுறேங்க அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. நீங்கள் கம்பேர் பண்ணி பாருங்கள், பத்தொம்போதாயிரத்துக்கு இவ்வளவு பெருங்கூட்டான கிடாரி கன்று நீங்கள் வாங்க முடியுமான்னு. நல்ல தரமான கிடாரி கன்றுங்க. இதனுடைய முக அமைப்பும் சரி, உடல் அமைப்பும் சரி, குறை சொல்கிற அளவுக்கு கிடையவே கிடையாது. ரொம்ப ரொம்ப அற்புதமான கன்று. அதே மாதிரி மூன்று கன்றுகளும் சேர்த்து வாங்கினீங்கன்னா மட்டும்தான் பத்தொன்பதாயிரம். இதில் ஒரு கன்று இரண்டு கன்று இப்படி வாங்கினீங்கன்னா அதுக்குண்டான ரேட்டை பேசி நீங்கள் வாங்கிக்கலாம். அதுக்கு தான் நம்பர் கொடுத்துருக்கிறேன். அதே மாதிரி இவருடைய அட்ரஸ் பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம், சேலத்திலிருந்து எடப்பாடி செல்லும் வழியில் மகுடஞ்சாவடி, மகுடஞ்சாவடிக்கு அருகாமையில் அழகப்பம்பாளையம் புதூர் என்ற பகுதியில் விற்பனைக்காக இருக்குது. நீங்கள் நேரில் போய் பார்த்து வாங்குறதா இருந்தாலும் வாங்கிக்கலாங்க. ஏன்னா எல்லா கன்றுகளுமே நல்ல தரமான கிடாரி கன்று தான். மிஸ் பண்ணிடாதீங்க. உடனே கால் பண்ணி பேசி வாங்கிக்காங்க.